சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் 20. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமல, போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமல, போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம், போற்றிமால் நான் முகலும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்யாட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் உய்யாட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோர் எம்பாவாய், போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோர் எம்பாவாய். சிவாய திருச்சிற்றம்பலம். என்று.